இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய தலையெழுத்து எப்படி இருக்குது? ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் நின்னாலே இந்தந்த விஷயங்கள் இருக்கும், இறைவன் ஆல்ரெடி படைச்சிட்டான். குறிப்பாக சந்திரன் மனோகாரகன், இது எப்படி நமக்கு அமையுதுன்னு பார்த்தோம். இதே ஒரு சில பார்த்தீங்கன்னா கூப்பிடும்போது ஒரு பேராக இருக்கும், வீட்டில் வைக்கிற ஒரு பேராக இருக்கும், காலேஜில் ஒரு பேராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரைட். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் சந்திரன். குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டதில் நிறைய முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டியது. ஜென்ஸுக்கே அப்படி தான். டிஷர்ட் போய் ரெண்டு ஒரே நேரத்தில் சும்மா வேற ஒருத்தர் பா எடுப்பாங்க, இவங்க கூட போயிருப்பாங்க, இவங்க எடுத்துருவாங்க. இப்போ ஆடை ஆபரணங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துகிற நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு வண்டி வாகனங்கள், இந்த ராசி வண்டி வாகனம் இடம் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே டபுள் ஆயிருங்க. ஒரு வண்டி வாங்கினா இன்னொரு வண்டி அமையும். இந்த குழந்தை குழந்தை பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. குழந்தை விஷயத்தில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியாக வந்தது இருக்கிறனால இவங்களுக்கு இந்த மிஸ்கரேஜ், ஒரு சிலருக்கு டியூப்பில் கன்சீவ் ஆகிறது, இதெல்லாம் நிறைய பெண்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆணாக பெண்ணாக இருந்தாலும் குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் ஆரம்பத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த மிதுன ராசி. நிறைய பேர்த்துக்கு சொல்லுவோம் கவனமாக இருங்க. குழந்தை பிறந்த உடனே நல்லபடியாக ஹெல்த்தாக பிறந்திருந்தாங்க மொய் வாங்க வேண்டாம், அது சொல்லுவாங்களே மொய் அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டாத ராசி இந்த ராசி. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய தலையெழுத்து எப்படி இருக்குது? ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் நின்னாலே இந்தந்த விஷயங்கள் இருக்கும், இறைவன் ஆல்ரெடி படைச்சிட்டான். குறிப்பாக சந்திரன் மனோகாரகன், இது எப்படி நமக்கு அமையுதுன்னு பார்த்துருவோம். மிராக்கிள் பண்ணுங்க. இந்த விஷயம் பார்த்தாலே சிக்ஸ்டி பர்சன்ட் நடந்துடும். மீதி இருக்கிறதான் தசாபுத்திகள், கோச்சாரங்கள் இருக்கின்ற என்வாயன்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதை பற்றி பார்ப்போம். சரி, முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு புதன் ராசி அதிபதியாக வருகிறார். இந்த ராசியில் எந்த கிரகம் உச்சமும் இல்லை, நீச்சமும் இல்லை. இதுதாங்க மூன்றாம் இடம். கம்யூனிகேஷன் சமமாக நடத்தும் பாவமே மிதுனம்ங்க. இந்த ராசி சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு கம்யூனிகேஷன், நகைச்சுவை உணர்வு, ஈஸி டு அட்ராக்ட் பீப்புள், விகட யோகம். இவங்க பேசுறது பார்த்திங்கன்னா ஒரு சில நுணுக்கமாக பேசுவாங்க. இவங்களுக்கு மியூசிக் சம்மந்தப்பட்டது, ஸ்கிரிப்ட் சம்மந்தப்பட்டது, புக்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய ஆர்வம் வரும். ஒரு சிலர் சொன்னேன், நான் வீட்டிலேயே புக்ஸ் லைப்ரரியாக வச்சுருக்கேன் அப்படின்னார். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புக்ஸ் கலெக்ஷன். ஒரு சில மியூசிக் பிடிக்கணும், அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீரியோ சம்மந்த ஹெட்செட்டு, கம்பல்சரி ஹெட்செட்டு அதெல்லாம் வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த பாடல்கள் சம்மந்த காரில் போகும்போது போட்டுட்டு போகிறது, அது மட்டும் இல்லை வீட்டில் இருக்கும்போது. ராசிக்கு ஒரு சின்ன ஒரு யூனிக்கான விஷயம், நிறைய நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிப்பாங்க. ஆண் பெண் எல்லாருமே அப்புறம் குளிக்கலாம் அப்படிம்பாங்க. இது இந்த ராசி. இவங்களுக்கு பெட் அனிமல்ஸ் அப்படியே அமையுங்க. பெட் அனிமல்ஸ் பூனை, குருவி, அணில், இந்த மாதிரிலாம் இவங்க ராசிக்கு நிறையா. இது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா புறாக்கள் அமைஞ்சிரும். நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், புறாக்கள் எங்கள் வீட்டில் தாங்க இருக்குது, அடிக்கடி புறா வந்துருச்சு. ஏன்னா காகங்கள் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிலாம் சொல்லலாம். இந்த மாதிரி அம்சங்கள் உண்டு. இதில் முதல்ல இவங்களுக்கு ஒரு சிலருக்கு ரெண்டு பேர் இருக்கும். பத்திரிக்கையில் போடும்போது தான் தெரியும், ஆமாம் ரெண்டு பேர். இதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கூப்பிடும்போது ஒரு பேராக இருக்கும், வீட்டில் வைக்கிற ஒரு பேராக இருக்கும், காலேஜில் ஒரு பேராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரைட். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் சந்திரன். குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டதில் நிறைய முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டியது வரும். பொருளாதார ரீதியாக இந்த ராசிக்காரர்கள் எப்பவுமே கெட்டியாக பிடிச்சிக்கணும். கையில் செலவுக்கு டக்குன்னு எடுத்து செலவு பண்ணிடும். அப்போ இந்த செலவை கண்ட்ரோல் பண்ணுற மிதுனம் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்துடுது. இந்த ராசி மாதிரி அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக பண்ணாது. ரெண்டாம் இடம் சந்திரனாக இருக்கும்போது அப்போ ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதார ரீதியாக இருக்கும். அப்போ பணத்தை சேமிக்க தெரிந்த மிதுனம் நம்பர் ஒன்னாக ஜெயிக்குது. அது ரொம்ப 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 முக்கியம். இது ஒரு பாயிண்ட். குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தனி கொடுத்தன மாதிரி அமைஞ்சிருது. குடும்பம் ஒன்றா தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் குடும்பம் நாங்கள் இங்கே இருக்கோம், அவங்க அங்கே இருக்காங்க, கொஞ்சம் தனி கொடுத்தனம் கொஞ்ச நாள் இருந்தோம், திருப்பி சேர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அப்போ தனி குடித்தனம் சென்று வராத மிதுனம் இல்லை. ஒரு சிலர் ஆண்களாக இருந்தான்னு வச்சுங்களேன், தொழிலுக்காக அந் நான் கொஞ்ச நாள் அங்கே இருந்தேன், ஃபேமிலி இங்கே இருந்தது, குடும்பத்தோட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருந்தேன். இதே ஒரு பெண்ணுக்கு சொன்னோம், அவங்க எனக்கு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க குழந்தை பிறப்புக்கு முன்னே, அதாவது குழந்தை டெலிவரி டெலிவரிக்கு அப்போ அம்மா வீட்டுக்கு போகிறது வேறு, டெலிவரிக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட்டே அம்மா வீட்டில் தான் பார்த்தேன் அப்படின்னு கொஞ்சம் சிறு பிரிவு வரும். இந்த ராசிக்கு ஒரு சைன் பண்ணுற யோகம் உண்டு, கையெழுத்து போடுகின்ற யோகம் உண்டு. இவங்க அண்டை பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிராண்டடான குவாலிட்டியான பீப்புள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க ட்ரெஸ் எடுத்தால் அப்படி இருக்கும், கொஞ்சம் நெஞ்சமாக எடுப்பாங்க, பிராண்டடாக எடுப்பாங்க. நிறைய துணி ஒரே நேரத்தில் நாலு துணி அஞ்சு துணி எடுக்கிறதுல இந்த மிதுனம் தான். போனால் மொத்தமாக நாலு வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஒரு சில ராசியில் போய் ஒன்று கூட எடுக்காமல் போகிறோம். இந்த ராசி போனோன்னு அள்ளிட்டு வந்துடும். ஏங்க அவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ தான் எடுத்திருப்பாங்க. திருப்பி இந்த ட்ரெஸ்ஸு செருப்பு இந்த விஷயங்களில் பயப்படாத ராசி மிதுனம். ஆண் பெண் ஜென்ஸுக்கே அப்படி தான். டிஷர்ட் போய் ரெண்டு ஒரே நேரத்தில் சும்மா வேற ஒருத்தர் பா எடுப்பாங்க, இவங்க கூட போயிருப்பாங்க, இவங்க எடுத்துருவாங்க. இப்போ ஆடை ஆபரணங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துகிற நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு வண்டி வாகனங்கள், இந்த ராசி வண்டி வாகனம் இடம் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே டபுள் ஆயிருங்க. ஒரு வண்டி வாங்கினா இன்னொரு வண்டி அமையும், இடம் வே வேல்யூ கூடும். இடம் வாங்கி சில சில காலத்திலே ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இன்னொரு இடம் வாங்குவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாடகை வருமானம் வருகின்ற சூழ்நிலைகள் உண்டு. இவங்களுக்கு அந்த உணவு பழக்க வழக்கத்தில் நான்வெஜ்ஜாக இருக்கலாம், அதை நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது அந்த எந்த சாப்பிட்றோமோ அது ரொம்ப பிடிக்கும். சாப்பாட்டு உணவில் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். நான்வெஜ்னால் அது தகுந்த மாதிரி, வெஜ்ஜுனா அது தகுந்த மாதிரி. இந்த லிக்விட் சம்மந்தப்பட்டது ஜூஸ் இதெல்லாம் நான் சொன்னேன். ஒரு சொன்னாங்க, நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நிறையா இதெல்லாம் குடிச்சிட்டு தான் வருவாங்க அவங்க. இந்த ஐஸ்கிரீமாக இருக்கலாம், கோல்டு காஃபி, கடைசி நேரத்தில் சாப்பிட்ட பின் கூட மோமோஸ் எது எதுமோ சொல்கிறாங்க, மோமோஸ் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் மொஜிட்டோ சாப்பிட்டோம், அப்போ இந்த ராசி தான் இவங்களுக்கு இந்த துரித உணவுகள் சொல்லுவாங்க, பா பீஸா, ஃபாஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். முக்கியமான விஷயம் இந்த ராசிக்கு திருமணம் திருமணம் நிச்சயமாக உண்டு. திருமணம் ஒரு சிலருக்கு அசல்ல அமையும், சொந்தத்தில் அமையாத அசல்ல அமையக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து லைட்டாக சப்காஸ்டோ லைட்டாக மாற வாய்ப்புண்டு. வெளியூர் வெளி மாநிலம் இதில் கொடுக்க அம்சம் உண்டு. இவங்க திருமணத்துக்கு பின் தொழில் தொடங்க ஆசைப்படுவாங்க. தொழில் பண்ணணும், தொழிலுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க பேரில் போட்ட பண்ணுகின்ற தொழில் ஈஸியாக மக்களை கவர்ந்துடும். இந்த மிதுன ராசிக்காரங்க ஆல்ரெடி பேச்சு திறமை உண்டு, இவங்க பேரில் இருக்கிற நல்லாயிருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு அட்டாக், குழந்தைகள் ப்ராடக்டாக இருக்கலாம், பெண்கள் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த திருமணம் பார்க்கும் பொழுது மழை வர வாய்ப்புண்டு. மழை பெறும் காலகட்டத்தில் இதாக இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்கும் அந்த திருமண காலகட்டத்தில் ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு டெத் அந்த ஊர்லேயோ ஏதோ ஒரு தலைவர்களோ இறக்க வாய்ப்புண்டு. இல்லை உங்கள் சொந்தத்தில் வயசானவங்க பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். இது ஒருத்தர் சொன்னார். சொன்னோன்னே, சார் எனக்கு நம்ப மாட்டீங்க, என் திருமணம் ஃபிக்ஸ் ஆன உடனே முன்னாள் முதல் அம்மையார் அவங்க டிசம்பர் நாலு பக்கம் இறந்துட்டாங்க. டிசம்பர் ஒன்று நிச்சயம் அது பண்ணி கடைசி எனக்கு பத்தாம் ஒன்பதாம் தேதி மேரேஜ். அந்த கேப்பில் நடக்குமா நடக்காதா என்ன பண்ணுவாங்க பதறி போய் கல்யாணம் பண்ணோம். அந்த டெத்துங்கிற ஒரு பாயிண்ட்டை ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னாரு முன்னாள் ஜெயலலிதா அவங்க இறந்ததை வச்சு சொன்னார். நாங்களாம் இங்கே சொல்கிறார், நாங்கள் இதெல்லாம் போயிட்டு வேறு பாண்டிச்சேரியில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்லை ஆந்திராவில் போய் பக்கத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு நினச்சேன் நாங்கள். இப்போ திருமணத்துக்கு இந்த ஒரு விஷயம் இருக்கும், அதை பார்ப்போம். அப்போ ஏதோ ஒரு கர்மம் கர்மம் நடந்த பின் திருமண யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாண்டு. வேலை வேலை எப்படி இருக்கும்? நிச்சயமாக வேலையில் போக போக படி டெவலப் ஆகணும். அதே மாதிரி லோன் விஷயங்கள், இவங்க வேலைக்கு போனவங்க டக்குன்னு லோன் போடக்கூடாது. லோன் போட்டாலும் நல்லபடியாக அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இடத்துக்காக வீட்டுக்காக அதிக லோன் போடுவாங்க. இந்த குழந்தை குழந்தை பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. குழந்தை விஷயத்தில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியாக வந்தது இருக்கிறனால இவங்களுக்கு இந்த மிஸ்கரேஜ், ஒரு சிலருக்கு டியூப்பில் கன்சீவ் ஆகிறது, இதெல்லாம் நிறைய பெண்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆணாக பெண்ணாக இருந்தாலும் குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் ஆரம்பத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த மிதுன ராசி. நிறைய பேர்த்துக்கு சொல்வோம், கவனமாக இருங்க. குழந்தை பிறந்த உடனே நல்லபடியாக ஹெல்த்தாக பிறந்திருந்தாங்க, மொய் வாங்க வேண்டாம், அது சொல்லுவாங்களே மொய் அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டாத ராசி இந்த ராசி, தவிர்க்க வேண்டிய ராசி இதுதான். இவங்களுக்கு இந்த கலைத்துறையில் ஆர்வம் உண்டு. நடனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அஞ்சு பன்னெண்டுனா இவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு விஷயங்களில் ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படும். நடராஜர் நடராஜரை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக சூப்பராக இருக்கும். ஒரு பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சில் கேது இருந்தது இந்த மிதுன ராசியில் லக் லக்னமோட அமைப்பு பார்க்கும்போது நான் கொடுத்தது பார்த்திங்கன்னா நர்த்தன விநாயகரை கொடுத்துருந்தேன். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு குழந்தை பிறப்பு நல்லபடியாக இருந்தது. ரைட். அதுக்கு அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இவங்களுக்கு பூர்வீக சொத்து உண்டா? நிச்சயமாக பூர்வீக சொத்து உண்டு. அதன் மூலம் ஆதாயம் உண்டு. தந்தை இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சொத்துக்கள் கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. தந்தை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இவர் நிறைய உதவிகள், நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டில் தந்தை பெயரில் மிதுன ராசியோட தந்தைக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு கேஸ் ஆகிற மாதிரி சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சிறு அவமானத்தை சந்தித்து வெளியே வருவாங்க. அப்போ பெரிய பயப்படுறதுக்குள்ள மிதுன ராசியின் தந்தை போலீஸ் ஸ்டேஷன் ஏறாத தந்தை இல்லைன்னு சொன்னான். ஒன்று மற்றவங்களுக்காக போய் ஒரு சின்ன அவமானத்தை சந்தித்து தான் வெளியே வருவாங்க. அப்போ இது அந்த ஒரு விஷயத்தை இந்த ராசியோட தத்துவமே அப்படி தான் இருக்கும். கவனம். பிஸ்னஸ் பற்றி பிஸ்னஸில் எக்ஸ்பேண்ட் சூப்பராக பண்ணலாம். சாதாரணமாக ஆரம்பித்து போக போக பெரிய லெவலில் வந்துடுவாங்க. இவங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், எதிரிகள் இருப்பாங்க. அதையும் ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் அதோட கொஞ்ச நாள் பேசணும், பேசலை, கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் வரும். அப்போ இது கவனம். வெளிநாட்டு வகைகள் நல்லாயிருக்கும். இவங்க குழந்தைகளை வெளிநாட்டு சென்று படிக்க வைக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இது மாதிரி சொல்லலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. ஹெல்த்தை பற்றி விஷயம் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நான் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த புக்கு இங்கிலீஷில் பார்ப்போம், நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இந்த புக்கு ப படித்த ப்ராக்டிஸ் பண்ணாலே ஒரு சிறந்த ஜோதிடராக முடியும். ரைட். இப்போ ஹெல்த் விஷயத்தை பேசுகிறோம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர வாய்ப்பு அதிகம். எந்த ஏஜாக இருந்தாலும் ப்ரெஷர் இல்லாத மிதுனம் இல்லை. ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் வந்துடும். அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது. அதே மாதிரி தூக்கம் சம்மந்தப்பட்டது, குறிப்பிட்ட விஷயத்தை தூக்கம், ஃபுட்டு அலர்ஜி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று சின்னதாக வந்துடும். இதெல்லாம் ரொம்ப அடிப்படை விஷயங்கள். இந்த ராசி பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கண்ணு பல்லு தொந்தரவு, இது இயற்கையாகவே அமையுது. அப்போ மிதுனத்துக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்குலாம் யூட்ரஸ் சொல்லுவோம். இந்த வயிறு இதெல்லாம் இந்த பேராமீட்டர் எப்போவுமே கவனித்து தான் ஆகணும். ரைட். இவங்களுக்கு என்னென்ன வழி திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு தடையாக இருந்தால் குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபட்டால் திருமண யோகமும் அதிகம். வேலை சம்மந்தப்பட்டது கிடைக்க இவங்களுக்கு ஆறுமுகம் இல்லை சண்முகம் சஷ்டி வழிபாடுகள் விரதம் இருக்கும்போது நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலுக்கு பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் சென்று வழிபட்டால் தொழிலில் விருத்தி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வீடு, இடம், சொத்து, சுகங்கள் வாங்க நிச்சயமாக இவங்க சென்று வர வேண்டியது பார்த்திங்கன்னா ஒரு திருப்பதி இல்லை ஒரு பெருமாள் கோயில் இல்லை கன்னி தெய்வங்கள், சப்த கன்னிகள் வழிபாடு பண்ணும்போது பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுது. ஆக இந்த மாதிரி ராசிக்கு நிறைய கொடுத்துட்டே போகலாங்க. இன்னும் கிட்டத்தட்ட பேசினா ஒரு மணி நேரம் பேசலாம், அந்தளவுக்கு இருக்குது. ரைட். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.